வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, கடன் கொடுப்பது அல்லது பெறுவது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் நீங்கள் பெற்றாலும் சரி அல்லது மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் சரி, இந்த சந்திராஷ்டம நாட்களில் இப்படி செய்து வந்தால் கடன் வாங்கினவங்களும் பிரச்சனையை செய்வாங்க. ஒருவேளை நீங்கள் வாங்குறீங்கன்னா அதை அடைக்க முடியாமல் பல வகையிலும் உங்களுக்கு மன சஞ்சலத்தை கொடுக்கும் என்பதற்காக சொல்லக்கூடியது தான் இந்த சந்திராஷ்டம தினங்களில் இவை செய்யக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திராஷ்டம தினங்களில் வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. எதுக்காக இவ்வளவு கஷ்டமாக இருக்கும் அந்த சந்திராஷ்டம தினங்களில்னு கேட்டிங்கன்னாக்கா, சூரிய பகவான் உயிர்காரகன், சந்திர பகவான் உடல்காரகன். சந்திர பகவானுக்கு மனோகாரகன் என்ற இன்னொரு ரகசிய பேரும் இருக்குது. மனம் என்பது ஒரு நிலையில் செயல்படாமல் பல வகையிலும் துன்பங்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் இன்பத்தையும் எண்ணற்ற செயல்களை செய்து வெற்றி பெறுவதற்கு மன உறுதி வேண்டும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனம் இந்த சந்திராஷ்டம தினங்களில் ஒரு நிலையில் செயல்படாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. 2.25 நாட்களில் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு செல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு இவ்வளவு சில கஷ்டங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தருவாருன்னா, ஒருவேளை சனி பகவான் அஷ்டம சனியாக வரும்போது, ராகு கேதுக்கள் அஷ்டமத்தில் அமரும்போது, பொருளாதாரத்தின் அதிபதி சுப நிகழ்ச்சிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமருவது, சூரியன், செவ்வாய் மற்ற கிரகங்கள் எல்லாம் 8ஆம் இடத்தில் அமரும்போது எத்தனை பாதகங்களை செய்யும் என்பதை ஒரு பதிவு மூலியமாகவே மற்ற கிரகங்களை நினைத்து நாம் கொஞ்சம் அச்சப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கும். எதற்காகன்னு கேட்டிங்கனாக்கா, அஷ்டமத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் வெற்றி இல்லாமல் தோல்வி முகமாகவே கொடுத்துவிடும். சந்திரன் மட்டும் 2.25 நாளில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிடுவார். மற்ற கிரகங்கள்லாம் ஆண்டுதோறும் பயிற்சி பெற்று அமரும்போது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். புரிந்தால் மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் செய்யக்கூடாதவைகளை செய்தால் தேவையில்லாத குழப்பங்கள் வரும் என்பதற்காக சொல்லக்கூடியது தான் இந்த பதிவு. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 26/5/2025 வைகாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 1:20 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் துலாம் ராசியான உங்களுக்கு ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 28/5/2025 வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:10 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியான உங்களுக்கு இம்மாதத்தில் சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 6இல் சனி பகவான் மட்டுமல்ல, சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்தில் அமரும்போது பல வகையான நன்மைகள் இருக்கும். நன்மை என்பது 6ஆம் இடத்தில் அமர்ந்துவிட்ட உடனே கிடைத்துவிடும் என்று சொல்லுவதை விட உங்கள் சொந்த ஜாதகத்தில் அவர் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பலனும் இப்பொழுது அமருகின்ற ஸ்தான பலனும் இரண்டும் சேர்ந்தே உங்களுக்கு எவ்வளவு நற்பலன்களை கொடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும். அந்த வகையில் சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்து நற்பலன்களை அதிகமாகவே செய்வார். உடனுக்குடனே செய்ய முடியலனா கூட மெல்ல மெல்ல நன்மைகளை செய்வார் சனி பகவான். ராகு பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்.
ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானமாக இருந்தாலும் பாதகம் அல்ல, சாதக பலன்கள் தான். சுக்கிர பகவான் சனி பகவானுடன் இணைந்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதாவது உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது நற்பலன்களை செய்யும், திடீர் தனலாபங்கள் கொடுக்கும், குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் கட்டாயமாக உங்ககிட்ட இருக்கும். பொருளாதாரம் உயர்வு இருந்தாவே மன சந்தோஷத்திற்கு என்ன குறையாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். சரிங்களா? அதே போல் புதன் பகவான் ராசிக்கு 7இல் கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைவது, பிள்ளைகளுக்காக குடும்பத்திற்காக தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷம் அடைவது, இப்படிப்பட்ட நற்பலன்களை செய்வார். சூரிய பகவான் ராசிக்கு 8இல் அமருவார். சூரிய பகவான் ராசிக்கு 8இல் அமரும்போது மன சஞ்சலமாக இருக்கும். பரவாயில்ல, அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும்போது சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதினால் பெருசாக பாதகம் தெரியாது. தசா சரியில்லாதவர்களுக்கு சில பாதகம் இருக்கும். குரு பகவான் இதனால் வரையில் ராசிக்கு 8இல் இருந்து பல வகையான கெடு பலன்களை செய்து வந்த குரு பகவான் ராசிக்கு 9இல் அமருவது என்பது இனிமேல் யோகங்கள் என்பது அதிகப்படியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் சொல்வது எல்லாமே நல்ல நிலையில் நடக்கும். தசா சரியில்லாதவங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். பெருசாக ஆஹா ஓஹோன்னெல்லாம் சொல்ல முடியாத நற்பலன்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியாக அமர்ந்து நீசம் பெற்றிருக்கிறார். 10இலே ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு 2க்கு அதிபதியும் 7க்கு அதிபதியும், அதாவது 2ஆம் அதிபதியாக வரக்கூடியது விருச்சக ராசி, 7ஆம் அதிபதியாக வரக்கூடியது மேசராசி. இரண்டுக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 10இல் அமர்ந்து நீசம் பெற்று இருப்பதினால் பாதகன்னு சொல்ல முடியாது, நல்லதே நடக்கும், தைரியமாக இருக்கலாம். என்ன ஒன்று, செவ்வாய் பகவான் நீசம் பெற்று இருக்கிறதுனால சில போட்டி போராமைகள் இருக்கும். கூடவே சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் அமர்கிறார். ஒரு அரசாங்க வேலையாக இருக்கா, உடனுக்குடனாக முடியாமல் சில நேரங்களில் நாட்கள் கடந்து நற்பலன்கள் நடக்கும். அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் கேது பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 11இல் அமர்ந்து இருக்கிறார். இதுதாங்க யோகம்னு சொல்கிறது. இந்த யோகத்தை தான் வச்சு சொல்கிறது ஜோதிடருங்க வந்து, நீங்கள் லட்சாதிபதியாக போகிறீங்க, கோட்டீஸ்வரனாக போகிறீங்க, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்துக்கு நீங்கள் அதிபதியாக போகிறீங்கன்றது வந்து கேது பகவான் 11ஆம் இடத்தில் அமர்வது. குரு, சனி, ராகு, கேது எந்த கிரகங்கள் ராசிக்கு 11இல் அமர்ந்தாலும் அதிர்ஷ்டங்கள் என்பது வீட்டு வாசலை தேடி வரும்.
இந்த அதிர்ஷ்டத்தை, இது அதிர்ஷ்டம் நினைக்காதீங்க, பல வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு இறைவன் கொடுத்த வரமாக நினைத்து உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காகவும் இல்லை கடந்த காலங்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாக்கா இன்னொரு முறை நீங்கள் பிரச்சனையில் மாட்ட மாட்டீங்க. எந்த கிரகமும் சும்மாவே கொடுக்கறதில்ல. நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு கூட தெரியாது. 11ல் வந்து கேது இருக்கிறார், கிடைக்க போகுது, கட்டாயம் கிடைக்கும். கிடைக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவும் கிரக அமைப்புகளும் பொறுத்தே அதிகப்படியான நன்மையா மத்தியம பலன்களா என்பதை ஜாதகம்தான் முடிவு செய்யும். ஆனால் பல வருஷமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளிலிருந்து கட்டாயமாக மீண்டு வரலாம். நீங்கள் தான் முயற்சி செய்யணும். எல்லாமே சொல்லுவாங்க, எனக்கு நல்ல நேரம் வந்திருக்குது, அதை வச்சு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு. முதல்ல பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுங்க. பிரச்சனைகளை கொடுக்குறவங்கிட்ட இருந்து மீண்டு வந்துடுங்க. பல வருஷமாக நீங்கள் பட்டு வந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் ஈஸியாக காப்பாற்றிக்கலாம். கேது பகவான் இன்னும் 10 வருஷம் இன்னும் 11ல் இருக்க போகிறதில்ல, 1.5 வருஷம். 1.5 வருஷத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு 18 மாதம்னு கேட்டிங்கன்னா 15 மாதம் நன்மை செய்வார். அதுக்கு பிறகு அவர் 10ஆம் இடத்திற்கு போயிடுவார். அப்போ நன்மைகள் என்பது குறைய ஆரம்பிச்சிடும் இல்லையா? கொடுப்பது குறைவாக இருந்தாலும் அதை நிறைவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துவிட்டு மன நிறைவை பெறுங்க. கிரகங்கள் எதுவும் பெருசாக பாதகம் இல்லை. உங்களுக்கு பாதக பலன்களும் சொல்லக்கூடிய அமைப்பில் பலன்கள் இல்லை. ஆகையால் நன்மைகள் நடக்கும்போது உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.